அதோடு சேர்த்து இந்த ஆயத்துல தக்வாவுக்கான விளக்கம், லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னு ஆயத்துல பார்க்குறோமே, அதுக்கான விளக்கம். தக்வாவை நீங்கள் லஅல்லக்கும் தத்தகூன், தக்வாவை அடைவீர்கள் என்றால் அவருடைய கருத்து என்னன்னா, தக்வா இரையச்சம்னு நான் தமிழில் சொன்னாலும் அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏவல்களை எடுத்து நடந்து, அதாவது அல்லாஹ் ஒன்றை கட்டளையிட்டால் அது செயல்படி நடக்கணும், அதன்படி நடக்கணும். அவனுடைய விலக்கல்களிலிருந்து தவிர்ந்து கொள்வது, அவன் எதையெல்லாம் தடுத்துட்டானோ அதையெல்லாம் விட்டு விலகித்தான் ஆகணும். இதுதான் தக்வா. அவனுடைய தண்டனையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். லஅல்லக்கும் தத்தகூன், இதன் மூலமா நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள் அங்கே நேரடி அர்த்தம். அப்போ எதை விட்டு தப்பிக்கிறது? அல்லாஹ்வுடைய கட்டளை கீழ்ப்படிஞ்சு அவன் தடுத்து விட்டு விலகினா அவனுடைய கோபத்தை விட்டு தண்டனை விட்டு தப்பித்துக் கொள்ளலாம். அதான் அங்கே கருத்து. அதாவது அவ்வாறு செய்வதனால் மட்டுமே அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும்னு அர்த்தம். அப்போ தக்குவாங்கிறது என்னன்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய தண்டனை விட்டு நம்மை காப்பாற்றிக்கிறது. அது எப்படி சாத்தியம் அப்படின்னா ஒரே வழிதான் இருக்குது. அல்லாஹ்வுடைய கட்டளை கீழ்ப்படியணும், அல்லாஹ் தடுத்து விட்டு விலகணும். அல்லாஹ்வுடைய கட்டளை கீழ்ப்படியாட்டியும் தண்டனையில் சிக்கிக்குவோம், அல்லாஹ் தடுத்த ஒன்றை செய்தாலும் தண்டனையில் சிக்கிக்கொள்வோம். அப்போ யார் ஒருத்தர் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு அவனையே வணங்குகிறாரோ, உஅ்புது ரப்பக்கும்ங்கிற கட்டளைப்படி அவனையே வணங்குகிறாரோ அவர்தான் தக்குவா உள்ளவராக இருக்க முடியும். அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளையே மகத்தானது எது? தௌஹீத். அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அல்லாஹ் தடுத்ததிலே எது மோசமான பெரிய பாவம் எதை தடுத்திருக்கிறான்? ஷிர்க். ஒருத்தர் அல்லாஹ் தடுத்து அந்த ஷிர்கை செய்துட்டு நான் தக்குவா உள்ளவர்னு சொல்றது எப்படி பொருத்தமா இருக்கும்? அல்லாஹ் கட்டளையிட்ட தௌஹீதின்படி அல்லாஹ்வை வணங்காம இருந்துட்டு நான் தக்குவா உள்ளவர்னு சொன்னா எப்படி பொருத்தமா இருக்கும்? அது இறைச்சம் இல்லை, பயபக்தி அல்ல. புரியுதா? அதைத்தான் இங்க அல்லாஹ் தஆலா உணர்த்துறாங்கிறாங்க.